இந்த பதிமூணு ஜோடி மாட்டின் ஓட்டாளி ஜாரதி உள்ளோட்டியது மாவட்ட மாட்டு வண்டி பந்தயத்தா ஒன்றிய கழக செயலாளர் மாயக்கண்ணன் அவர்கள் ஒன்றிய முதலாவதாக சண்முகபுரம் பொன் சூர்யா பொன் சூர்யாவா. இரண்டாவதாக மாவட்ட கலைஞர் அமர் தாமலா சத்திய மூர்த்தி அவர்கள் கடுமையான போட்டிக்கு சத்திய மூர்த்தி அவர்களுடைய மாடு முதலாவதாக. நல்ல தேவர் வேப்பகுளம் முதலாவதாக. இரண்டாவதாக பொன் சூர்யா கடுமையான போராட்டம் முதல் இடத்தை பிடிப்பதற்கு வீர பிடி வீர ஐயனார் படுபா பட வீரமணி முடியாது. வா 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 பைக்கு போச்சுறாங்க. வாப்பா வாப்பா. முதலாவதாக எந்த ஊர் அது? முதலாவதாக மேல செல்லனூரா புறமா வேப்ப குளமா கடுமையான போராட்டம். அந்த சக்கம்மாள் புறமா கடுமையான போராட்டத்துக்கு மேல் முதலாவதாக மேல செல்லனூர் வீர வீரமணி முறை ஐயனார் துறை சத்திய மூர்த்தியுடைய மாடு முதலாவதாக. இரண்டாவதாக பொன் சூர்யா சண்முகாபுரம். மூன்றாவதாக கண்ணன் மேலங்குளமா வேப்ப குளமா. கடுமையான போராட்டம், கடுமையான போராட்டம். ஆர்சிஆர் சித்திரங்குடியா. எது ஆர்சிஆர்?
கடுமையான போராட்டம். ரோடு முழுவதும் வண்டிகளாக இங்க பாரு, கண்கொள்ளா காட்சியா. ஒன்னு ரெண்டு மூணு வருஷம், மூன்று வருஷம், பதிமூன்று வண்டிகள், பதிமூன்று வண்டிகள், ஒன்றல்ல இரண்டல்ல, பதிமூன்று வண்டிகள். முதலாவதாக முன்னாள் அமைச்சரும் மாவட்ட கழக அவை தலைவருமான சத்தியமூர்த்தி அவர்களுடைய மாடு முதலாவதாக. இரண்டாவதாக மாநில தலைவர் வேலங்குளம் கண்ணனா, தூத்துக்குடி மாவட்ட காலைகளுக்கும் மாவட்ட தலைவர் செயலாளர் பொன் சூர்யா சண்முகாபுரமா, கருப்பு துறையா ரேஸ் பாண்டியா. கடுமையான போராட்டம். ராஜலிங்கமா ஆறு வண்டிகள் கடுமையான போராட்டம், கடுமையான போராட்டம். எவ்வாறு ஒன்றன் பின் ஒன்றா இல்லாம பல்லாப்பழத்துல ஈ வச்ச மாதிரி ரோடு முழுவதும் வண்டிகளாக கடுமையான போராட்டம். ராஜலிங்கமா, கருப்பு துறையா, ரேஸ் பாண்டியா, சரவணனா, வெள்ளை சாமியா. கடுமையான போராட்டம், கடுமையான போராட்டம். மறவர் கருத்த குளம் பாண்டியா. கடுமையான போராட்டம். ஏழு வண்டிகள் இரண்டு வருஷம், இந்த வரிசையில நாலு வண்டி, அந்த வரிசையில மூணு வண்டி. கடுமையான போராட்டம். முதலிடத்தை பிடிப்பதற்கு மாவ மாநில தலைவர் வேளங்குளமா, முன்னாள் அமைச்சர் வா சத்திய மூர்த்தியா மீண்டும் முதலாவதாக. முன்னாள் அமைச்சர் வா சத்திய மூர்த்தி அவர்களுடைய மாட்டு முதலாவதாக ஓட்டி வருகின்ற சாரதி ராஜலிங்கம். இரண்டாவது இடத்திற்கு வேலங்குளம் கண்ணனா. கடுமையான போராட்டம், கடுமையான போராட்டம். இதுதான் அது சக்கமாரு. ஆமா, கடுமையான போராட்டத்துக்கு பின் முதலாவதாக மீண்டும் முதலாவதாக வா சத்திய மூர்த்தி மாவட்ட கழக அவை தலைவர் முன்னாள் அமைச்சர் மாடு முதலாவதாக. இரண்டாவது இடத்திற்கு கடுமையான போராட்டம். வெள்ளங்குளம் கண்ணனா, பொன் சூர்யா, சண்முகா புரமா, சக்கம்மாள் புரமா, ஆர்சிஆர் சித்திரங்குடியா.
வசந்தி தேவியா? எந்த
வடக்கு காத்தேரி, வடக்கு காத்தேரி,
வடக்கு காச்சேரியா? பறவை சோலைமுத்து சேர்வையா? ஆடிட்டர் ஜெய முருகனா? கடுமையான போராட்டம், கடுமையான போராட்டம். ஏழு வண்டிகள், பதிமூன்று வண்டிகளில் ஏழு வண்டிகள் கடுமையான போராட்டம். மூன்று வரிசைகள், மூன்று வரிசைகள். ஜக்கம்மாள் புறமா, வேலங்குளமா, சண்முகாபுரமா,
காத்தேரியா,
வடக்கு கார்சேரியா, பறவையா, கடலாடியா? கடுமையான போராட்டம். சித்திரங்குடியா? ஓட்டுனா எதிரா ஓட்டு. காலை நேரத்தில் தார் ரோடு புகை பொரியுது பாடு. மாடுகளா குதிரைகளா? கண்குள்ளா காட்சியா, கண்குள்ளா காட்சி. மீண்டும் முதலாவதாக வா சத்தியமூர்த்தி, மாவட்ட கழக தலைவர் வா சத்தியமூர்த்தி அவர்களுடைய மாடு முதலாவதாக.
மேல செலவு, மேல செலவு, மேல செலவு.
மேல செல்லனூர் வா சத்தியமூர்த்தி அவர்களுடைய மாடு முதலாவதாக. இரண்டாவதாக தூத்துக்குடி மாவட்டம் விஜயகுமார் சூர்யா சண்முகாபுரம். இரண்டாவதாக பக்கவாட்டில் வேளாங்குளம் மாநில தலைவர் வேளாங்குளம் கண்ணார். இரண்டாவதாக கடுமையான போராட்டம் ஜக்கம்மாள் புறம் மூன்றாவதாக. நான்காவதாக ஆர்சிஆர் சித்திரங்குடி. ஆர்சிஆர் லக்கம் பட்டியா? கடுமையான போராட்டம். ரெண்டு பேரும் இறங்குறிய, மறிச்சுக்கிற கூடாது. ரெண்டு பேரும் ஏறுங்க தம்பி போதுங்களா? அன்பா சொன்னா கேளுங்க. ஏறுங்கவா, ஏறு ஏறு ஏறு. ரெண்டு நேரத்துக்கு வரையில இறங்காம விரசு மட்டும் ஓடுகிறா தம்பியெல்லாம். அன்பு போ தம்பியெல்லாம் அன்பா சொன்னா கேளுங்கப்பா. கயிறுப்பா ராசலிங்க, கயிறு கயிறு கீழே இறங்கு. சக்கரத்துக்கு போது பாரு. ஜக்கம்மாள் புறா பரமசிவம் ரெண்டு சேர்ந்து கடுமையான போராட்டம். ஏறுமா ஏறுமா தம்பி, ஏறியா தம்பி, ஏறியா. ஆ விரசு ஓடியா. கடுமையான போராட்டம், கடுமையான போராட்டம். ஜக்கம்மாள் புறா பரமசிவம் ஜொரக்காய் காளியப்பன் ஜொரக்காய்.
காளியப்பன்
கடுமையான போராட்டம் முதலாவதாக ஜொரக்காப்பட்டி.
பாடுவா.
வேணாம் வேணாம் வேணாம், இப்படியே போட்டோம்.
ஜக்கமால்புரம் கடுமையான ஒரு ஜக்கமால்புரம் பரமசிவம் சுரக்காய் பட்டி காளியப்பன் முன்னாள் கடுமையான போராட்டம், கடுமையான போராட்டம். செல்ல ஜாமியா ராஜலிங்கமா மேல செல்லனூரா ஜக்கம்மாள்புரம் சுரக்காய் பட்டியா. கடுமையான போராட்டம், கடுமையான போராட்டம். முதலாத்துக்கு தயா கொஞ்சம் அமைதியா சொல்றேன். அப்படி முதலாவதாக ஜக்கம்மாள்புரம் பரமசிவம் சுரக்காய் பட்டி காளியப்பன் முதலாவதாக ஓட்டி வருகின்ற சாரதி செல்லசாமி. இரண்டாவதாக மேல செல்லலூர் வா சத்திய மூர்த்தி மாவட்ட கழக செயலாளர் முன்னாள் அமைச்சர் ஓட்டி வருகின்ற சாரதி ராஜலிங்கம். மூன்றாவதாக ஆர்சிஆர் ஆர்சிஆர் சித்திரங்குடி சித்திரங்குடி. கடுமையான போராட்டம். ஓட்டுதான் எதிராக ஓட்டு, மாட்டுகளா குதிரைகளா? கடுமையான ஒரே நீ ஏறு, எல்லாத்துக்கும் ஒரே ஒரு செடுதான். மாடு சகரத்துல வரையில இறங்கி ஓட்டாத, வண்டியில இருந்து ஓட்டு. கடுமையான போராட்டம். ஆர்ஜிஆர் சித்திரங்குடியா மேல செல்லலூர் சத்தியமூர்த்தியா. கடுமையான ஓட்ட மீண்டுவா. ஆர்சிஆர் சித்திரங்குடி ஆர்சிஆர் சித்திரங்குடி ஓட்டி வருகின்ற சாரதி பாண்டி. அதோட முத்து ராமலிங்கம் லக்கம்பட்டி இணைந்து கொடி வந்துருச்சா? கடுமையான போராட்டம். நிமிஷத்துக்கு ஒரு ரிசல்ட், நிமிஷத்துக்கு ஒரு ரிசல்ட். ஏழு வண்டிகள் தனியா, ஏழு வண்டிகள் தனியா. ஏழு வண்டிகள் ஒரு ஏழு வண்டிகள் ஒரு யாரு உதவி பண்ணாலும் யாரு உதவி பண்ணாலும் அவங்களா திருப்புவாங்க.
போமா.
கொஞ்சம் இருந்து போவா. இந்த மினி நாளை காட்டிட்டு போவோம். ஆ வாங்க போ. ஓடுங்க, மொதல் மாட்டுக்கு போடுங்க. கொண்டு வச்சிருக்கேன். ஓட்டுங்க ஓட்டுங்க
சித்திரங்குடி சித்திரங்குடி லக்கம்பட்டி முன்னாள் ஊராட்சி மன்ற தலைவர் முத்து ராமலிங்கம் முதலாவதாக ஓட்டி வருகின்ற சாரதி பாண்டே. இரண்டாவதாக முன்னாள் அமைச்சர் வா சத்தியமூர்த்தி.
ஓட்டுங்க.
முத்துவேல் ரயில்வே போலீஸ் ஆண்டு கிணறு இரண்டாவதாக ராஜலிங்கம் ஓட்டி வருகின்ற சாரதி. மூன்றாவதாக சக்கம்மாள் பகவதி சுரக்காய் பட்டே காளியம்மா ஓட்டிய காளி காளியம்மன் தானே ஓட்டி வருகின்ற சாரதி செல்லச்சாமி.
மெதுவா மெதுவானே.
நான்காவதாக கடுமையான போராட்டம். முதலாவது சக்கம்மாள் புறமா சித்திரங்குடியா பாண்டியா செல்ல சாமியா சுரக்காய் பட்டியா. கடுமையான போராட்டம். வாப்பா வாப்பா, வீடியோ வண்டி கொஞ்சம் வந்து எடுங்க. வாங்க வாங்க வாங்க. ஆ வாங்க. கடுமையான போராட்டம், நான்கு வண்டிகள் கடுமையான போராட்டம், நான்கு வண்டிகள் கடுமையான போராட்டம். பாண்டிய ராஜலிங்கமா ரேஸ் பாண்டியா செல்லச்சாமியா? கடுமையான போராட்டம், கடுமையான போராட்டம், கடுமையான போராட்டம். மீண்டும் முதலாவதாக தலை சிறந்த தமிழ்நாட்டில் தலை சிறந்த சாரதிகள் கலந்து கொள்ளும் கடுமையான பந்தயம். இதுவரை நடந்து முடிந்த பந்தயங்களில் வெற்றி வாகை சூடிய நல்ல மாடுகளை ஓடுது, நல்ல மாடுகளை ஓடுது. சிறந்த சாரதிகள். மூத்த சாரதி அண்ணன் செல்லச்சாமி அண்ணன் ஓட்டுறாங்க, இளைய சாரதி ராஜலிங்கம் ஓட்டுறாரு. கடுமையான போராட்டம், கடுமையான போராட்டம். முதலில் கொட்டையடித்து ரேஸ் வண்டிகள் வயசாயிருச்சு. முதலில் கொடியடித்து முதலாவதாக ஆர்சிஆர் ஆர்சிஆர் சித்திரங்குடி ராம் ஆர்சிஆர் ஆர்சிஆர் சித்திரங்குடி சித்திரங்குடி முத்து ராமலிங்க ஊராட்சி மன்ற தலைவர் லக்கம் பட்டி இணைந்து முதலாவதாக ஓட்டி வருகின்ற சாரதி பாண்டி மறவர் கரிசக்குளம் பாண்டி. இரண்டாவதாக மேல செல்வனூர்
என்னப்பா?
சத்தியமூர்த்தி முன்னாள் அமைச்சர் முத்துவேல் ரயில்வே காவல்துறை ஆத்தி கிணறு இரண்டாவதாக ஓட்டி வருகின்ற சாரதி ராஜலிங்கம். பக்கவாட்டில் சக்கம்மாள் புறம் பரமசிவம் துறக்காய்பட்டி மூத்து ராமலிங்கம் காளியப்பன் முத்து காளியப்பன் துறக்காய்பட்டி காளியப்பன். நான்காவதாக வேளாங்குளம் வேளாங்குளம் கண்ணான் கண்ணான். வாபா கொஞ்சம் வாபா,
ஏய் ராமா வாயா, ஸ்க்ரீனை மறைக்க.
வீடியோ கொஞ்சம் வந்து எடுங்க. ஐந்தாவதாக ஆடிட்டர் ஜெயமுருகன் கடலாடி, ஆடிட்டர் ஜெயமுருகன் கடலாடி.
ஏய் ராமா, ஏய் என்னையா இப்படி மறைக்கிற?
கடுமையான போராட்டம், நிமிஷத்துக்கு ஒரு ரிசல்ட், நிமிஷத்துக்கு ஒரு ரிசல்ட்.
எல்லாம் எல்லாம் தெரிஞ்ச வந்தாளுங்க அப்படிதான் இருக்கும்.
முதலாவதாக ஆர்ஜிஆர் முதலில் கொடியெடுத்து முதலிடத்தை தனக்கே என தக்கம் வைத்து வந்து கொண்டிருக்கும் மாட்டின் உரிமையாளர் ராமநாதபுரம் மாவட்ட காளைகள் வளர்ப்போர் மாவட்ட தலைவர் ஆர்ஜிஆர் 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 சித்திரங்குடி சித்திரங்குடி முத்து ராமலிங்கம் ஊராட்சி மன்ற தலைவர் லக்கம் பட்டி இணைந்து முதலாவதாக ஓட்டி வருகின்ற சாரதி பாண்டி மறவர் கருத்த குளம் பாண்டி. இரண்டாவதாக ஜக்கம்மாள் புரா பரமசிவம் சுரக்காய்பட்டி காளியம்மாளா மேல செல்லனூர் வார் முன்னாள் அமைச்சர் சத்திய மூர்த்தியா ரயில்வே காவல்துறை பேரர் முத்துவேல். கடுமையான ஆத்தி கிணறு. கடுமையான போராட்டம். இரண்டாவது இடத்திற்கு கடுமையான போராட்டம். நான்காவதாக வெள்ளங்குளம், வெள்ளங்குளம் மாநில தலைவர் கண்ணன் வேளங்குளம். ஓட்டி வருகின்ற சாரதி ரேஸ் பாண்டி. நான்கு வண்டிகள் தனியா நாங்க பார்த்த வரைக்கும். ஐந்தாவதாக கடலாடி ஆடிட்டர் ஜெயம் முருகன், மதுரை மாவட்டம் பறவை சின்ன வேளம்மாள். நான்கு வண்டிகள் தனியா, நான்கு வண்டிகள் தனியா. கடுமையான போராட்டம், கடுமையான போராட்டம். முதலிடத்தை பிடிப்பதற்கு பாண்டியா, ராஜலிங்கமா, செல்லை சாமியா, ரேஸ் பாண்டியா, ஆர்சிஆரா? கடுமையான போராட்டம். லக்கம் பட்டியா, சுரக்காய் பட்டியா, ஜக்கம்மாள் புறமா, மேல செல்லனூரா, ஆத்தி கிணறா, வேளங்குளமா? கடுமையான போராட்டம், கடுமையான போராட்டம். நான்காவது நான்கு வண்டிகள் ஒரு கொட்டி எடுத்ததுல இருந்து வச்சு பார்க்கல, வரிசை சேர்க்கல, ஓட்டுல தீயான ஓட்டு. கடுமையான போராட்டத்திற்கு பின் மீண்டும் முதலாவதாக முதலில் கொடி எடுத்து. ஆமா, இது வரைக்கும் நல்லா ஓட்டுறிய அன்பு தம்பிகளா, ஓட்டாளிகளா, அத்தை செல்லச்சாமின்னு நல்லா ஓட்டிக்கிட்டு இருக்கீங்க.
ஓட்டு ஓட்டு ஓட்டு.
இது வரைக்கும் மறிக்காம கொள்ளாம எங்க வரைக்கும் வாங்க வாங்க வாப்பா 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 ஏ தூடரா தூடரா தம்பியே வாப்பா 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 வா வா ஓட்டாளி கப்ப காட்டுறாரு. வாங்க வாங்க வாங்க, கொஞ்சம் தள்ளி வந்து எடுங்க, ஜூம் பண்ணி எடுங்க, வீடியோ ஜூம் பண்ணி எடுங்க. கடுமையான போராட்டம். மீண்டும் முதலாவதாக ஆர்சிஆர் சித்திரங்குடி, லாக்கம்பட்டி ஊராட்சி மன்ற முத்து ராமலிங்கம். லக்கம்பட்டி முத்துராமலிங்கம் நான் வேற சொல்றேன், மனப்பாடம் ஆயிடுச்சு. ஆமா. தூத்துக்குடி மாவட்டமா, ராமநாதபுரம் மாவட்டமா, திருநெல்வேலி மாவட்டமா? கடுமையான போராட்டம், கடுமையான போராட்டம். மாவட்டத்துக்கு ஒரு மாடு. முதலாவதாக ராமநாதபுரம் மாவட்டம் ஆர்ஜிஆர் சித்திரங்குடி, ஆர்ஜிஆர் சித்திரங்குடி லக்கம்பட்டி ஊராட்சி மன்ற தலைவர் முத்து ராமலிங்கம் இணைந்து முதலாவதாக ஓட்டி வருகின்ற சாரதி பாண்டி. இப்படி வந்தா இதுக்கு தானே கடுமையான போராட்டம். இரண்டாவதாக வா சத்திய மூர்த்தி மேல செல்லணும் ராத்தி கிணறு ரயில்வே காவல்துறையா ஜக்கம் முத்து வேளா ஜக்கம் பற்றிய கடுமையான போராட்டம். ஜக்கம் வாழ்புரம் பரமசிவமா சுரக்காய் பற்றி காளியப்படா. கடுமையான போராட்டம், கடுமையான போராட்டம், கடுமையான போராட்டத்தின் மீண்டும் முதலாவதாக ஆர்சிஆர் சித்திரங்குடி முத்து ராமலிங்கம் லக்கப்பட்டி இணைந்து முதலாவதாக. இரண்டாவதாக ஜக்கம்மாள் உரமா மேல செல்லனூரா ஆத்தி கிணறா சுரக்காய் பட்டியா. நான்காவதாக வேளங்குளம், வேளங்குளம் மாநில தலைவர் காளைகள் வளர்ப்போர் மாநில தலைவர் கண்ணன் வேளங்குளம் நான்காவதாக. நான்கு வண்டிகள் தனியா. அப்பா விருத்த வரிசை வந்துச்சு.
கடுமையான போராட்டம். முதலில் கொண்டு எடுத்து முதலிடத்தை தனக்கே என தக்க வைத்து பார்த்து கொண்டிருக்க மாட்டின் உரிமையாளர் ஆர்டிஆர் ஆர்டிஆர் சித்திரப்புலி இறங்காம மறிக்காம மாடுட்டியா சித்திரக்குடி லக்கப்பட்டி முன்னாள் ஊராட்சி மன்ற தலைவர் முத்து ராமலிங்கம் இணைந்து முதலாவதாக ஓட்டி வருகின்ற சாரதி பாண்டி மறவர் மத்தகுளம். இரண்டாவதாக ரெண்டு பேர் இறங்குறிய, ரெண்டு பேர் இறங்குறிய, மரியாதை வரசு பண்றது, மரியாதை வரசு பண்றது. ஏழு வண்டியில இரண்டாவதாக மேலும் செல்வம் முன்னாள் அமைச்சர் வா சத்தியமூர்த்தி ரயில்வே காவல்துறை முத்துவேலா ஆத்தி கிணறு இரண்டாவதாக ஓட்டி வருகின்ற சாரதி ராஜலிங்கம். வாங்க வாங்க வெளி வேண்டி வா. மூன்றாவதாக கடுமையான ஒரு மூன்றாவதாக ஜக்கம்மாள்புரம் பரமசிவம், ஜக்கம்மாள்புரம் பரமசிவம். அப்படி அட்வான்ஸ் இறங்க, அட்வான்ஸ் இறங்க. துறக்காய்பட்டி காளியம்மாள்.
அவ்வளோதானே அவ்வளோதானே உரம் கட்டிக்க உரம் கட்டிக்க.
ஆமா, திருப்பிக்கப்பா. வண்டி நிறைய ஆடுறதுல கூட திருப்பிக்கலாம். வா, அப்படியே ரிவர்ஸ்.
சரியான ஓட்டி, நாலு ஜோடி சரியான குடுப்பு.